ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொடி. எதுக்காக இந்த பொடி செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தொப்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஒரு பொடியை நீங்கள் ரெகுலராக ஒரு பதினஞ்சு நாள் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எப்படி வெயிட் குறையுது, எந்த அளவில் நம்மளுக்கு குறை, நம்ம இருந்ததுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாற்றம் இருக்குங்கிறத அடுத்தவங்க சொல்லி நம்ம கேட்குறப்ப அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பரான இது ஒரு பொடி. இந்த பொடியை நம்ம ரெகுலராக ஆனால் டெய்லி நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் எடுத்து பாருங்கள், ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிதுன்னா ரெகுலராக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வெயிட் போதும் அப்படி நம்ம குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப அதோட விட்டுருங்க. ரெகுலராக வருஷ கணக்கில் எடுக்கணுங்கிற தேவை கிடையாது. அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி எந்த அளவில் சீக்கிரம் வெயிட் குறையுதுங்கிறது தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நிப்பாட்டிக்கலாம். சூப்பரான இந்த பொடி நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், மூணே பொருள், ஒரு ஸ்பூன், அவ்வளவுதான். சூப்பராக சாப்பிட்லாம். நம்ம இந்த பொடி சாப்பிட்டே வெயிட்டை சூப்பராக குறைக்கலாம். வாங்க இது எப்படி செஞ்சோம், என்ன போட்டிருக்கோங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய இது என்னென்னா வெயிட் லாஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான். வெயிட் லாஸுக்கு என்னெல்லாம் சாப்பிட்டா வெயிட் குறைக்கலாம், எதெல்லாம் நம்ம டயட்டில் இருந்தால் என்னெல்லாம் பண்ணால் வெயிட் குறைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதோடு சேர்த்து நிறைய இதுவும் இருக்கும், முடி கொட்டுறது, ம வெவ்வேறு பிரச்சனைகள், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் எல்லாத்தையும் சரி பண்ணுற மாதிரி ஒரே ஒரு பொடி. அந்த பொரியில் பொடி நம்ம இடித்து வச்சு டெய்லி நைட்டில் ஒரு சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும். நம்மளுக்கு வெயிட் லாஸுங்கிறது எப்படி நடக்குதுங்கிறதே தெரியாத அளவுக்கு சூப்பராக வெயிட் லாஸு. பத்து நாள் பார்க்குறவங்க எப்படிம்மா இந்த அளவுக்கு இழைச்ச அப்படின்னு கேட்குற அளவுக்கு வெயிட் லாஸ் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதுக்கு என்னென்னலாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து கன்ஃபார்மாக நான் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு வெயிட் குறைஞ்சிருக்குங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு செய்யலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த பொடி பண்ணி காட்டலான்னு அதுக்கு பொருள் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வெந்தயம், அடுத்தது ஓமம். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பொருள் தான். இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும். சூப்பராக ஒரு பொடி பண்ணி டெய்லி நைட்டு சாப் நீங்கள் உங்கள் டிஃபன் ஐட்டம் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்க போகிறேன்னு நினைக்கிறப்ப இதில் ஒரு பொ ஸ்பூன் பொடி நீங்கள் போட்டு வார்ம் வாட்டர், ரொம்ப ஹாட்டாக ரொம்ப கொதிக்கிற தண்ணியெல்லாம் வேண்டியதில்லை, வார்மாக இருக்கிற வாட்டரில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு ரெகுலராக பதினஞ்சு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொப்பை எவ்வளோ பெரிய தொப்பை, எவ்வளோ குண்டாக இருக்கிறவங்க, எப்படி இப்போ இதாக இருந்தாலும் பதினஞ்சு நாளில் உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கே அந்த இது பெனிஃபிட் தெரியும். கண்டிப்பாக தொப்பையை பெரிய தொப்பையாக இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினாக இதில் இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்த்துக்குவோம். மூணும் சேர்த்து நம்ம அரைச்சி இது பண்ணுறப்ப பொடியாக சாப்பிட்றப்ப ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம இது பண்ணுறது வெயிட் லாஸுக்காக, தொப்பை உடம்பு குண்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்காக சாப்பிட்றது. அடுத்தது முடி வளர்ச்சி வந்து இந்த கருஞ்சீரகத்தில் முடி வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும். நம்ம ஒரு ஆயில் போட்டிருக்கோம், அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த கருஞ்சீரகம் சேர்த்து ஒரு ஆயில் போட்டிருப்போம். அந்த சூப்பராக அந்த வந்து முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கும், இளநரையை கட்டுப்படுத்தி கொடுக்கும், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கேன்சர் வந்து தடுக்கிறதுக்கு மெயினான ஒரு இதாக இந்த கருஞ்சீரகம் இருக்குது. கேன்சர் வந்து வராமல் நம்ம உடம்புல தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இது இதில் எல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே அது வந்து வெளியில் தள்ளிடுது. அப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளை உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு போக போக நம்மளுக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா இதில் நிறைய சொ சொல்ல முடியாத அளவுக்கு உள்ள பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா எல்லா மருந்துக்குமே இந்த கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணுது. அதாவது இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது, ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணுது. அடுத்து பார்த்திங்கன்னா டயபிட்டிஸ் உள்ளவங்களுக்கு கண்ட்ரோலில் பிளட்டில் சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து வந்து யூரின், அதாவது கிட்னி சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து மாசமாக இருக்கிறவங்க யூஸ் பண்ண வேண்டாம், பால் கொடுக்குறவங்க யூஸ் பண்ண வேண்டாம். அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து பாதிப்பு இதாகுங்கிறதுனால அது வேண்டான்னு விட்டாச்சு. மற்றபடி மெயினாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துங்க. இப்போ இது மூணையும் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அளவு எவ்வளவுங்கிறது சொல்கிறேன். இது நான் வந்து பத்து கிராம் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் பத்து கிராம் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் பத்து கிராம் எடுத்தால் வெந்தயமும் பத்து கிராம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகமும் வெந்தயமும் ஒரே அளவு எடுத்துக்கிட்டு ஓமம் அஞ்சு கிராம் எடுத்தால் போதும். இது ரெண்டும் பத்து பத்துனா இது அஞ்சு கிராம். இதுதான் இதோட ரேஷியோ அளவு. இப்போ இதை மூணையும் நம்ம ட்ரையாக போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டேன். கருஞ்சீரகம் நான் கம்மியாக இருக்கிறதுனால மூணையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய எடுத்தீங்க அப்படின்னா தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எண்ணெய் எதுவுமே ஊற்றிடக்கூடாது. மூணும் நல்லா அதாவது கருக விட்டுறாமல் அது ஒரு வாசம் வரும். கருஞ்சீரகத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஜீரகம் பொரிச்சோம்னா எப்படி வாசம் வரும், அந்த மாதிரி வாசம் வரும்.
நல்லா அந்த ஓமத்தோட வாசம், வெந்தயத்தோட வாசம், ஜீரகம் வந்து அந்த கருஞ்சீரகம் பொரிய ஆரம்பிக்கும். பட்டு பட்டு பட்டுன்னு பொரிய ஆரம்பிக்கும். அதுதான் அதோட கரெக்டான பதம். இது மூணையும் நல்லா கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சவுண்டு கேட்குதா?
அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான்.
பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா பவுட்ரு ஆக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதை கொட்டி நம்ம நல்லா பவுட்ரு அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா பவுட்ராக இடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நைட்டு என்ன பண்ணுங்கள், சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வார்ம் வாட்டரில் போட்டு கலந்து குடிங்க. இல்லை வாயில் ஒரு ஸ்பூன் பொடியை போட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். வெந்தயம் போடுறதுனால கசப்பாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தேன் எடுத்து தேனில் கலந்து கூட இதை நீங்கள் சாப்பிட்றலாம். எப்படி உங்களுக்கு இதை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. அதே நீங்கள் வெந்நீர் யூஸ் பண்ணிக்கிங்க. வெந்நீர் யூஸ் பண்ணுறப்ப இன்னும் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். இப்போ இது ஏர்டைட் டப்பாவில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலராக நீங்கள் வருஷ கணக்குலலாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஓரளவு ஒரு வெயிட் லாஸ் கம்மி ஆயிருச்சு, நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது தொடர்ந்து வருஷ கணக்குலாம் அந்த கருஞ்சீரகம் பொடி அந்தளவுக்கு எடுக்க வேண்டியதில்லை. அதை ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெயிட் லாஸ் வந்தோடனே முடிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.